என்னங்க இவர் இப்படி பண்ணிட்டாரு? கன்னத்தில் அறைய வந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், அடிக்காதீங்கன்னு கையை பிடித்துக் கொண்ட நயினார் நாகேந்திரன். ஆனா இது ஒரு ஃபங்க்ஷன்ல எடுக்கப்பட்ட வீடியோ. ரெண்டு பேருமே ரொம்ப ஜாலியா சிரிச்சுதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமாரும் இப்போ பிஜேபியோட மாநில தலைவரா இருக்கிற நயினார் நாகேந்திரன் அவர்களும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ரீசெண்டா இவங்க ரெண்டு பேருமே ஒரு பேங்கோட நூத்தி இருபதாவது ஃபங்க்ஷன்ல கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. இந்த மீட்டப்ல தான் இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா சிரிச்சு பேசி இருந்திருக்காங்க. பொதுவா ஃப்ரெண்ட்ஸோட மீட்டப் அப்படின்னாவே ரொம்ப ஜாலியா இருக்கும். அந்த மாதிரிதான் இவங்களோட கான்வர்சேஷனும் ரொம்ப ரொம்ப ஜாலியா இருந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருமே நண்பேண்டா பாணியில பேசிக்கிட்டு இருக்கிறதும், ஜெயக்குமார் அவர்கள் செல்லமா நயினார் நாகேந்திரனோட கன்னத்துல அடிக்கிறதும், அதுக்கப்புறமா அவரும் அதுக்கு கைவிட்டு அட வேண்டாம்பா அப்படின்னு ரியாக்ட் பண்ண வீடியோ ஆனது சோசியல் மீடியால வைரலா பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஒரு நிமிஷம் அடிச்ச உடனே நமக்கே பதட்டம் ஆயிடுச்சுல. ஆனா இது ஒரு ஜாலியான மீட்டப் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் அப்பாடா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இந்த வீடியோ தொடர்பான உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க.
சூரியன் கொடிய நீட்டி சுறாவளி நடைய காட்டி வீரமே எங்கும் விதைக்க இங்கு வந்தானே. கொஞ்சமே நாங்க சிரிக்க பங்கு தந்தானே.